அனைவருக்கும் வணக்கம். Stock option Tamil channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு ஜனவரி 8ஆம் தேதி சந்தை லைவ் மார்க்கெட்டில், அதாவது சந்தையோட இப்போ நேரம் 11 மணி. இப்போ இந்த அடிப்படையில் ஸ்டாக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். இதற்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு காலையில் ப்ரீ ஓப்பன் இம்பேக்டை பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். மார்க்கெட் டேட்டாவில் ப்ரீ ஓப்பன் இம்பேக்ட் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் 9:07, அதாவது 9:07லிருந்து 9:08க்குள்ளே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அதற்கப்புறம் தான் நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கணும். அதற்கு முன்பு வரை மாற்றங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கும். இந்த சூழ்நிலையில் பார்த்தா Titan, Tata Steel, Tata Motor இந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது இதில் பார்த்தீங்கன்னா செக்டார் மற்றும் குரூப் அப்படின்னு ஒரு இரு வகையாக பிரிக்கலாம். செக்டார்னு எடுத்துட்டா இப்போ வந்து ஒரு ஸ்டீல் செக்டார் அப்படின்னு எடுத்துட்டா ஸ்டீல் துறை சார்ந்தது. அதே மாதிரி ஃபினான்ஸ் செக்டார் அப்படின்னு எடுத்துட்டா அது மாதிரி. ஆனால் குரூப்னு எடுத்துட்டா இப்போ டாடா குழுமத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த குழுவுக்கு டைட்டனுங்கிறது அதற்கு கீழே தான் வரும், டாடா ஸ்டீலுங்கிறது அது கீழே தான் வரும், டாடா மோட்டார். அப்போது இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் வந்து டாடா நிறுவனத்துக்கே ஒரு ஏதேனும் செய்திகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ், இப்படித்தான் என்று நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு லாஜிக் அடிப்படையில் நம்ம பார்க்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிபிசிஎல் இருக்காங்க, டாக்டர் ரெட்டி இருக்காங்க, ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல், சிப்லா இருக்காங்க. இதில் பார்க்க போனால் டாக்டர் ரெட்டியும் சிப்லாவும் பார்த்தா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஃபார்மா செக்டர் இருக்கக்கூடிய வாய்ப்பும், டாடா ஸ்டீல், ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்டீல் செக்டார் இருக்கும். ஓஎன்ஜிசி, பிபிசிஎல் இருக்கும்போது ஒரு ஆயில் செக்டர். அப்போ இந்த நிறுவனங்கள் எல்லாம் எப்படி, இந்த செக்டார்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். எப்போதும் நம்பக்கூடாது, எது வேணாலும் நடைபெறலாம். நம்மளுடைய முதலீட்டு மேலாண்மைக்கு உண்டான ரிஸ்க் மட்டுமே எடுக்க வேண்டும். இப்போ இது மேல் நோக்கி, இது வந்து நம்மளுக்கு gap up or gap down தான் பார்க்கணும். Gap up or gap down அப்படிங்கும்போது yesterday high above, yesterday low below அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இங்கே பார்த்தா இண்டஸ்இண்ட் பேங்க், நம்மளுக்கு Bajaj Finance, Divi's Lab, State Bank, Infy, இது எல்லா செக்டாருமே உள்ளடக்கின மாதிரி இந்த இடத்துல இருக்குது. அப்போ இந்த இடங்கள் வந்து நம்ம நிஃப்டி 50யோட நிறுவனங்கள். இந்த இடத்துல நம்ம வந்து செக்யூரிட்டிஸ் அண்ட் எஃப்என்டோ பார்க்கணும். செக்யூரிட்டிஸ் அண்ட் எஃப்என்டோனா நம்மளுக்கு எஃப்என்டோ ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்துடும், ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ். இதில் Titan, Motherson Sumi, Tata Steel, Hind Copper, Ind Hotel, Zeal, Torrent Pharma இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இப்போது நம்மளுக்கு டைட்டன் அப்படிங்கிறது பொதுவாக இருக்குது. அது என்ன நடைபெற்றது அப்படிங்கிறதை பார்க்கலாம். டைட்டன் நிறுவனத்தோட இப்போ நம்மளுக்கு ஆக்டிவ் கான்ட்ராக்ட் அப்படின்னு பார்த்தா 3800 கால், 3700 கால், 3700 கால், 3700 புட் கொடுத்துருக்காங்க. டைட்டன் நிறுவனத்துக்கு தற்போது 3700 அப்படிங்கிறது மிக முக்கியமான லெவலாக இருக்கக்கூடும். அப்போ நம்ம 3700 கால் புட் என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறதை இப்போ நம்ம பார்க்க வேண்டும். இப்போது 3000 கால் 3000 புட் எக்ஸ்பைரி டேட்டை மாற்றிக்கலாம். ஜனவரி, சாரி 3700 பார்க்கணும். நான் வந்து 3700 போட்டதுனால அதோட கான்ட்ராக்டே நம்மளுக்கு வர்த்தகம் நடக்கலை, மன்னிக்கவும். 3700 கால் 126 ரூபாய் ஹை அப்படிங்கிறதுனால இந்த 126 கடக்கும் வரை நம்மளுக்கு 3826 அப்படிங்கிறது நம்மளுக்கு இம்பேக்டடான இடமாக இருக்கும். 3700 புட் நம்மளுக்கு 73 ரூபாய் ஹை அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு 3627. அப்போ இந்த ஜோனுக்குள்ளே எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போ 3700க்கு பிலோ அபோவ், அப்போ இந்த ரேஞ்சை எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும். அடுத்து 3700 காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் 98னா 3798, 3700 புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் 72னா 3628 அப்படிங்கிற இடம். அப்போ இந்த ஜோன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்க வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோன். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் நீங்கள் தேர்ந்தெடுத்து பார்க்கணும். அடுத்தது ட்ரெண்டிங் ஸ்டாக் அப்படின்னு பார்க்குறது வந்து ஈக்விட்டி அண்ட் எஸ்எம்இல நம்ம பார்க்கணும். ஈக்விட்டி அண்ட் எஸ்எம்இல இன்றைக்கி ஓஎன்ஜிசி ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டில் நம்மளுக்கு ஓஎன்ஜிசியும் இருந்திருக்கு. இன்றைக்கி வந்துட்டு கிட்டத்தட்ட 1.27% இப்போ ட்ரெண்டில் இதுதான் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. சதவீதத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஓஎன்ஜிசி ஃபஸ்ட் பிளேஸ். ரெண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதானி போர்ட் இருக்காங்க. அதானி போர்ட் வந்து இப்போ நியர்பை லைஃப் ஹைன்னு சொல்லலாம். ஹீரோ மோட்டார் கார்பரேஷன் அவங்களும் வந்துட்டு இருக்கிறாங்க. பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து நம்மளுக்கு நெகட்டிவ்ல இருந்த மாதிரி இருந்தது, இப்போ பாசிட்டிவ்ல இருக்கிறாங்க. இது எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்க வேண்டும். அதே கேப் டவுன், அதாவது கீழே நெகட்டிவ் கேப் டவுன் கிடையாது, நெகட்டிவ் ட்ரெண்டில் இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா UPL, Divi's lab, Tata construction, Hindustan Lever, doctor Reddy, Britannia. இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தா நம்மளுக்கு எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் வந்துட்டு நெகட்டிவ்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறது இங்கே தென்படுகிறது. அடுத்து நிஃப்டி 50 பார்த்தாச்சு. இதில் ஈக்விட்டி அண்ட் எஸ்எம்இ அப்படிங்கிற, அதாவது செக்யூரிட்டிஸ் அண்ட் எஃப்என்டோவில் இருக்கிற அனைத்துமே.
இப்போ இதில் பார்க்க போனால் ஜிஎம்ஆர் இன்ஃப்ரா அவங்க தான் 3.34% முதல் இடத்துல. அடுத்து டிவிஎஸ் மோட்டார் அவங்க இருக்கிறாங்க. இவங்க வந்து இப்போ லைஃப் ஹைன்னு எடுத்துகிட்டு 2058, இவங்க இப்போ 2039 இருக்காங்க. ஒரு 20 ரூபாய் தான் லைஃப் ஹை தாண்டறதுக்கு இருக்குது. அடுத்து ஹின் பெட்ரோ, அடுத்து ஸ்ரீ சிமெண்ட்ஸ், ஹெச்டிஎஃப்சிஎம்சி இப்படியெல்லாம் இருக்கிறாங்க. அடுத்தது டவுன் சைடு, நெகட்டிவ் சைடு, அதில் பந்தன் பேங்க் இன்றைக்கி 5% இறக்கம், மேரிகோ அவங்க 4%, ஆர்த்தி இண்டஸ்ட்ரீஸ் 4%, கோத்ரேஜ் அவங்களது பார்த்தீங்கன்னா 4%, நவீன் ஃப்ளோர் 3%, ஹின்காப்பர் இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க இந்த நிறுவனங்கள். இது வந்து நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். அடுத்தது நம்மளுக்கு செக்டாராக நீங்கள் பார்க்கறதுக்கு இண்டிசஸில் போயிட்டீங்கன்னா எந்த செக்டார் நம்மளுக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போது ஆட்டோ செக்டார் நம்மளுக்கு பாசிட்டிவில் இருக்காங்க. அப்போ ஆட்டோ செக்டர் பாசிட்டிவில் இருக்கும்போது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் இதை ஷார்ட் செல்லிங்க்கோ இல்லை புட் ஆப்ஷன்ஸுக்கோ நம்ம முயற்சி பண்ணாமல், ஏன்னா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. நிஃப்டி வந்து நெகட்டிவாக இருந்தாலும் கூட இவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க போது இந்த நிறுவனங்களை வேறு மாதிரி நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணும். பேங்க் நிஃப்டி நெகட்டிவ்ல இருக்காங்க, ஃபினான்சியல் நெகட்டிவ், எஃப்எம்சிஜி நெகட்டிவ், அது கொஞ்சம் நல்லாவே வீக்காக இருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. இந்த வீக்காக இருக்கிற நிறுவனத்தில் வந்துட்டு 80% நீங்கள் லாங் சைடு போகக்கூடாது. லாங் சைடுனா மேலே போகக்கூடாது. ஷார்ட் அதாவது கீழே போகிறதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக கொடுக்கணும். சில சமயம் இரண்டாம் பகுதியில் செகண்ட் ஹாஃபில் வந்துட்டு இது ஷார்ட் கவரிங், அதாவது ஷார்ட் அடித்தவங்க வந்து கவர் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இதில் அமையலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்க்கணும். அப்படி இல்லாட்டி பேனிக்காக அடுத்து இன்னும் கொஞ்சம் இறக்கமாகவும் இருக்கலாம். மீடியா பாசிட்டிவில் இருக்குது, ஐடி வீக்காக இருக்குது, metal, pharma, PC bank, private bank, realty ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இவங்களையெல்லாம் நீங்கள் இப்படித்தான் பார்க்க வேண்டும். அடுத்தது உங்களுக்கு வெளியில் ஹோம்லேயே இன்றைக்கி வேல்யூம் பேஸ்ல யார் இருக்காங்க அப்படிங்கிறதை பிரிச்சுக்கலாம். இன்றைக்கி நிஃப்டியை படி சதவீதத்தின் அடிப்படையில் கெய்னர் லூசர்னும் போது இந்த சதவீதத்தின் அடிப்படையில் இது இருக்காங்க. அடுத்தது மோஸ்ட் ஆக்டிவ் அப்படின்னு பார்த்தா வேல்யூம் பேஸ், டேர்ன் ஓவர் பேஸ்ன்னு ரெண்டே வரும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது வேல்யூ பேஸில் எடுக்கிறாங்க, இது வேல்யூம் பேஸில், அதாவது இது டேர்ன் ஓவர் இதில், இது வந்து வர்த்தக ரீதியாக. அப்போ கோட்டாக் பேங்க் இன்றைக்கி 1% வந்துட்டு நம்மளுக்கு இறங்கியிருக்கு. ஆனால் வேல்யூ டேர்ன் ஓவர் பேஸில் நிறைய டேர்ன் ஓவர் நடந்திருக்கு. அப்போ HDFC bank, Bajaj finance, Reliance, Adani port. இதே வேல்யூம் பேஸில் Tata steel, ONGC, Kotak bank, BPCL, power grid இப்படி பார்க்க வேண்டும். அடுத்து இண்டெக்ஸோட கான்ட்ரிபியூஷன் டு இண்டெக்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு லீடர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து நம்மளுக்கு இம்பேக்டடாக இருக்குது. அப்போ பஜாஜ் ஃபினான்ஸுக்கு என்ன நடக்க வாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
அப்போ பஜாஜ் ஃபினான்ஸ் 7767. அப்போ இவங்களோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நம்ம பார்க்கணும். அப்போது 7789 அப்படிங்கிறது இந்த மாதத்தின் நம்மளுக்கு வந்துட்டு ஹை, அதாவது இந்த மாதத்தோட ஹையாக நம்ம பார்க்கறது 7789. இன்றைக்கி 7830 போயிருக்காங்க. இருந்தாலும் 7767 இருக்காங்க. இப்போ 7830க்கு மேலே இருக்கிற ஒரு மந்த்லி இந்த மாதத்துலேயே இவங்க தான் இம்பேக்டடாக இருக்க போகுது அப்படிங்கிறத தென்பட போகிறது. அப்போ இதில் 8000 கால், 7800 கால், 7700 கால், 7700 புட் கொடுத்துருக்காங்க. அப்போ முக்கியமாக 7700 கால் புட்டு தான் நம்மளுக்கு ஸ்ட்ராடல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அதனுடைய தன்மையை நம்ம பார்க்கணும். அதற்கு வந்துட்டு நம்ம ஸ்டாக் ஆப்ஷனில் 7700 கால் 7700 புட்டை பார்க்கணும். அப்போ 7700 கால் நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு தற்போதைக்கு 250 ரூபானா 7950உம், அவங்களுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் 181 7881, 7700 புட் 184 ரூபாய்னா 7516உம், அவங்களுடைய க்ளோசிங் 150னா அப்போ 7550உம், அப்போ 7516, 7550, 7700, 7881, 7950 இந்த மாதிரி தான் நம்மளுக்கு இம்பேக்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அப்போ இதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு Bajaj finance, Adani port, Bharti Airtel weightage பார்க்கும்போது டாடா மோட்டார்ஸ், ONGC, Reliance. அப்போ ரிலையன்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன மாறுபட்ட, ஆனால் பெரிய வெயிட்டேஜ் எல்லாம் கிடையாது, இருந்தாலும் இவங்களை மாற்றி யோசிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஐடிசி நம்மளுக்கு வந்துட்டு வெயிட்டேஜ். அப்போ அவங்க மெயினாக ஐடிசி தான் கீழே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் வெயிட்டு பார்த்தீங்கன்னா டிசிஎஸ், ஹெச்டிஎஃப்சி பேங்க், HUL, Infosys இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் இருக்கிற நிறுவனங்கள் வெயிட்டேஜ் நிஃப்டியில். அப்போ இவங்கெல்லாம் கீழே இருக்கிறது என்ன மாதிரி தாக்கம் ஏற்படுது அப்படிங்கிறதை பார்த்து முடிவெடுங்கள். இப்படி தான் ஸ்டாக் ஆப்ஷனை பார்க்கணும். இதில் ஏதேனும் ஃபீட்பேக் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.